அப்ப இங்க ஆண்டவர் சொல்றாரு, அவனுடைய இதயத்தை மாற்றுவதற்கு, அந்த அநீதியுள்ள நியாயாதிபதியுடைய இருதயத்தை மாற்றுவதற்கு இவளிடத்துல இருந்த 3 காரியம் உங்களுக்கு எனக்கு இன்னைக்கு இருக்கணும். அப்போதான் நீங்க தேவனுடைய இருதயத்தை மாற்ற முடியாது, தேவன் வச்சிருக்க திட்டத்தை மாற்ற முடியாது, தீர்மானத்தை மாற்ற முடியாது. மாறா உங்களை மாற்ற முடியும், என்ன மாற்ற முடியும். என்ன? அதுதான் தைரியம், விசுவாசம், நம்பிக்கை. இந்த மூணோட தான் அந்த அம்மா போயிருந்தாங்க. ஏன் நான் சொன்ன பாருங்க, அவளுக்கு அவனை தவிர உதவி செய்யறவங்க வேற யாருமே இல்லை. அவன்கிட்ட இருந்து உதவி வரலன்னு சொன்னா அவன் எதிராளி கிட்ட போய் இவ போராடி ஒருவேளை மரித்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. இப்ப இந்த சூழ்நிலையில தன்னை எப்படியாங்களும் காத்து கொள்ளணும்னு சொன்னா அதுக்கு ஒரே ஒரு வழி, நான் தப்பித்து கொள்ளக்கூடிய ஒரே வழி என்னுடைய அடைக்கல பாறையாக இருக்கிற இந்த அநீதியுள்ள நியாயாதிபதி தான். இன்னைக்கு கிடையாது, என்னைக்கா இருந்தாலும் என்னுடைய ஜபத்திற்கு பதில் உண்டு என்று சொல்லி அவ விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு போனால ஆண்டவர் சொல்றாரு, அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை முதல்ல உங்களுக்கு இருக்குதா? நான் அந்த அநீதியுள்ள நியாயாதிபதி போல உங்களை காத்து நிற்க வைக்க போறது கிடையாது. நீங்க போராடணும் என்று சொல்லி நான் வெயிட் பண்ணி கொண்டு இருக்க போறது கிடையாது. ஏன் நீங்க கேட்கணும்னு கூட அவர் உங்களுக்காக எனக்காக காத்து கொண்டு இருக்க போறது கிடையாது. ஆனா கேட்க வரத்துக்கு முன்னாடி, ஜெபிக்க வரத்துக்கு முன்னாடி உனக்கு தைரியம் இருக்கா, உனக்கு விசுவாசம் இருக்கா, உனக்கு நம்பிக்கை இருக்கா அப்படின்னு சொன்னா நீ கேட்டதை பெற்று கொள்வாய். கரங்களை தட்டி. அவன் மதிக்காம தாங்க இருந்தான், இவளுடைய ஜெபத்தை கேட்காம தான் இருந்தான். ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, பல நாள் அந்த அம்மா விடாப்பிடியாங்க. ஆமீன். அவளுக்கு வேற பொழைப்பே கிடையாதுங்க, இதுதான் அவளுடைய பொழப்பு. அப்ப இதை எப்படியாவது பெற்றுக்கொள்ளணும் என்பதற்காக ஊக்கமாக அந்த விதவை தாய் போய் அவனுடைய சமூகத்துல ஒவ்வொரு நாளும் காத்துன்னு இருந்தாங்க. விசுவாசத்தை அவங்க இழந்து போகல, நம்பிக்கையை இழந்து போகல, அந்த அம்மா சோர்ந்து போயில்ல, வீட்டுல முடங்கி இல்லை. ஒருவேளை குடும்பத்துல சொல்லியிருப்பாங்க, என்ன நீ சும்மா போயிருக்க, அவன் உன்னை மதிக்க மாட்டான்ல, மதியாதார் வாசலை மிதியாதன் வசனம்லாம் சொல்லுதப்பா, நீ ஏன் போற, அவன் தான் உன்னை மதிக்கல, விட்டு தொலைய அவனை. இல்லை, நான் உன்னை விட்டுட்டாக்கா என் வாழ்க்கை விட்டுடும், என் பிரச்சனை என்ன அவ்வளோ அகோரமாக ஏறி பிடிச்சுன்னு இருக்குது, அதனால நான் அவன்கிட்ட போய் தான் ஆகணும். அவன் இன்னைக்கு கேட்கல, நாளைக்கு அவன் கேட்பான், நாளன்னைக்கு அவன் கேட்பான்னு சொல்லி நம்பிக்கையோடு போனான்ல. இப்போ இயேசு அந்த நம்பிக்கையோடு உங்களையும் என்னையும் வர சொல்லல. இயேசு சொல்றாரு, நீ என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாரா?
என்ன சொன்னாருங்க? அந்த மொமெண்ட்டுங்க, அந்த மினிட்டு, அந்த மோமோ, இயேசுவே உம்முடைய நாமத்தினால இதை நான் கேட்கிறேன்னு சொல்லும் பொழுது இயேசு உங்களுக்கு டொபுகடின்னு கொடுத்துறாருங்க. கரங்களை தட்டுங்களேன்.